வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். அதாவது பனையூர் அப்படின்னு ஒரு அழகான சிற்றூர். அந்த ஊர்ல அந்த ஊரின் நடுப்பகுதியில ஒரு பெரிய ஊர் பொது மன்றம் அப்படின்னு ஒரு பெரிய கட்டடம் இருக்கு. அந்த ஊர் பொது மன்றத்துல என்ன நடக்கும் அப்படின்னா குடவோலை முறை. அதாவது நம்மளுக்கு தெரியும், குடவோலை முறைனா அந்த ஊருக்கு தேவையான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அந்த ஆஹ் யாருக்கு அந்த தகுதி இருக்கோ அவர்களுடைய பேரெல்லாம் ஒரு ஓலையில எழுதி அந்த குடத்துக்குள்ள போடுவாங்க. போட்டு அதை நல்லா குலுக்கி அந்த ஆஹ் அந்த தலைவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஏதாவது ஒரு நபர்களை இட்டு அந்த குடத்துல இருந்து பெயர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து எந்த பதவியோ அவங்கள அவங்க அதுக்கு நியமனம் பண்ணுவாங்க. இதுதான் வந்து குட ஓலை முறை. இப்ப நம்ம வந்து அதை அந்த பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்னு நம்ம வந்து ஓட்டு போட்டு மக்களை தேர்ந்தெடுக்கிற மாதிரி அந்த காலத்துல குட ஓலை முறையில தங்களுக்கு தேவையான தலைவர்களை அந்த ஊருக்காரவங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இதை பத்தி நம்மளுடைய கல்வெட்டுகளிலையும் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களிலையும் நிறைய குறிப்புகள் காணப்படுது குடவோலை முறையை பத்தி. அந்த குடவோலை முறை நடக்காத சமயத்துல அந்த ஊர் பொது மன்றத்துல அந்த ஊர் பொதுமக்கள் ஆஹ் சில பேர் நிறைய பேரு கூடி இருந்து பேசுறது வழக்கம். அதாவது அங்க பேசுறாங்கன்னா வெறும் நல்லதை மட்டுமே பேசக்கூடிய மக்கள்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து இந்த வேலை வெட்டி இல்லாம வேற எதையாவது பத்தி பேசுற மக்களும் அங்க குடி ஆஹ் கூடியிருந்து பேசுறது அந்த ஊர் பொதுமன்றத்தின் வழக்கம். நல்லதும் பேசுவாங்க, இந்த புறணின்னு சொல்லுவோம்ல அடுத்தவங்களை பத்தி, அப்படியும் பேசுற சில நிகழ்வுகள் அங்க நடக்கிறது உண்டு. ஆனாலும் அந்த இடம் எப்பயுமே ஒரு கலகலப்பா இருக்கும். அன்னைக்கு வந்து சிங்காரவேலன் அவன் வந்து அந்த ஊர் பொது மன்றத்தை விட்டுட்டு அப்படியே தள்ளி ஓரமா ஒரு மாதிரி அந்த அஞ்சி ஒடுங்கி நடப்பான் நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவன் அப்படியே ஒடுங்கி அப்படியே யாரும் தன்னை பாத்துறாம அப்படின்னு சொல்ற மாதிரி போய்கிட்டு இருக்கான். இதை ரெண்டு பேரும் பாத்துறாங்க. பாத்துட்டு, ஏப்பா அந்த போறவன் வந்து சிங்காரவேலன் தானே, ஆஹ் இன்னார் மகன் தானே அப்படின்னு அவங்க அப்பா பேரை சொல்லி ஒருத்தர் கேக்குறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, ஆமாப்பா, ஆஹ் அவன் ஏன்ப்பா இப்படி ஆயிட்டான், அவன் எவ்வளவு பெரிய போர் வீரன்பா, நம்ம நாட்டுல அரசனுக்கே ரொம்ப பிடிச்சவன் இல்லப்பா, நடந்து வந்தான்னா எப்படி இருப்பான் தெரியுமா, ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையேப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு அவரு பேசுறாரு.
அவன் நல்லா அன்பா பேசுவான்ப்பா, நின்று நம்ம ப நம்ம பாக்காட்டாலும் நின்று பேசிட்டு போவேன், இன்னைக்கு யாரும் பாத்திரக்கூடாதுன்னு இப்படி ஒதுங்கி போறானேப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இது உனக்கு தெரியாதாப்பா, அவனுக்கு வாச்ச பொண்டாட்டி சரியில்லைப்பா, அவன் வந்து சுத்த அவளை சொல்லவே முடியாதுப்பா, அவளை வந்து அந்த காலத்துல சொன்னாங்க இது கற்பு கரசிகள்லாம் சொன்னா மழை பெய்யும்னு, ஆனா வந்து இவனுக்கு வாச்சிருக்க மனைவி வந்து விவரிக்கவே முடியாதுப்பா, சுத்த மோசம். ஒரு நாள் பாருவேன், நானே அவன் வீட்டு பக்கம் போனேன், அப்ப பார்த்த ஒரு ஒரு காட்சியை வந்து உனக்கிட்ட சொல்றேன்ப்பா. அதாவது இவ அந்த சிங்காரவேலனுக்கு உறவினர் ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. அவங்கள அவ வந்து சிங்காரவேலன் கெஞ்சினான், அவனுக்கு ஒரு நேரம் சாப்பாடாவது கொடுணும், தரவே மாட்டேன், உனக்கு சோறு போடுறதே பெருசு, நீ அவனை முதல்ல போ சொல்லுன்னு சொல்லி வீட்டுல ஒரே சண்டைப்பா அப்படின்னு சொல்லி தலைவரி கோலமா நின்றுக்கிட்டு அந்த பார்த்துட்டு நானே ஓடியாந்துட்டேன்னா பாருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னப்பா இப்படி சொல்ற, அந்த காலத்துல அவ்வ பாடின பாட்டு மாதிரி இல்லப்பா இருக்கு, இருந்து முகம் திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்தி மிக ஆடினால் பாடினால் ஆடி பலமுறத்தால் சாடினால் ஓடு ஓட என அப்படின்னு சொல்ற பாட்டுலப்பா யாவும் வருது. அப்படி இருந்தா யாருனாலதான்ப்பா அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சிங்கார வேலனை பத்தி ஆஹ் ஆதங்கமாவும் பேசுறாங்க, அவனுக்கு காதுல விழட்டும் சொல்றது மாதிரியும் கொஞ்சம் அதட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க அவனோட மனைவிய பத்தி. இந்த ஆஹ் வம்புக்கு பேசுற அந்த ரெண்டு பேருமே வந்து தொடர்ந்து இன்னும் சிங்கார வேலன் காதுல விழுறது மாதிரி பேசுறாங்க. ஆஹ் ஏப்பா இவன் வந்து இப்படி நொந்து போய் இப்படி இருக்கானே, இதுக்கு பேசாம இவன் சன்னியாசமே போயிடலாமே அப்படின்னா. ஆமா, அதுக்கு இன்னொருத்தர் சொல்றாரு, ஆமாப்பா அவன் என்ன அவன் போற வீடு என்ன வீடாவா இருக்கும், அவன் மனைவி இப்படின்னு கேள்விப்பட்டாச்சு, அது வந்து வீடா இருக்காதுப்பா, புலி இருக்கிற குகை மாதிரி பயங்கரமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசுறாங்க. இத ஒருத்தர் அங்க இருக்க ஒரு நல்லவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. வந்து இவரு சிங்கார வேலனை பத்தி தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் கொஞ்சம் அதட்டி, எப்பா நீங்க இந்த இந்த இடத்துக்கு வந்து என்ன ஒரு நல்லதை மட்டும் பேசுங்கப்பா, ஏன்பா அடுத்தவன் வாழ்க்கைய பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதட்டுறாரு. அதட்டிட்டு நீங்க எல்லாம் இப்படி பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான்ப்பா நம்ம திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இதை பார்த்தனாலும் அந்த பெண்கள்லாம் திருந்தணும், ஏன்னா தன்னுடைய ஆஹ் தன்னுடைய கணவன்களுக்கு வந்து தன்னை இட்டு தான் பெருமை அப்படின்னு பெண்கள்லாம் திருந்தணும்னு சொல்லிட்டு தான் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது சரியில்லாத மனைவி வாய்க்கப்பெற்றவன் வெளியே வந்து தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியாது. அவன் எப்படிப்பட்ட திறமையானவனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் தன்னோட மனைவி தான் வந்து அவனுக்கு பெருமை. அதனால தயவுசெய்து இங்க இருக்கிற பெண்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறங்க அப்படின்னா அதை ஒரு பிரசங்கம் மாதிரியே அவர் சொல்றாரு. சொல்ல சொன்ன உடனே இந்த அப்படியே சிங்காரவேலன் வந்து அவனுக்கு அதுவும் கேக்குது. கேட்டுட்டு அவனுக்கு என்ன பிரயோஜனம், அப்படியே தன்னுடைய நடைய நோக்கி நடைய கெட்டிக்கிட்டே இருக்கான், அப்படியே போய்கிட்டே இருக்கான். புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. நன்றி, வணக்கம்.